ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பதிவில் தேரழுந்தூர் 7ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1594வது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். மாலை புகுந்து மலரனை மேல் வைகி அடியேன் மனம் புகுந்து என் நீலக்கண்கள் பனிமல்க நின்றார் நின்ற ஊர் போலும் வேலை கடல் போல் நெடுவீதி விண்தோய் சுதை வெண்மணி மாடத்து ஆலை புகையால் அழல் கதிரை மறைக்கும் வீதி அழுந்தூரே. விளக்கம்: இந்த பாசுரத்தில் ஆழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து பாடியுள்ளார் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் பொருள் எளிதில் விளங்கும். இப்போது பொருளை விரிவாக பார்ப்போம். என்னுடன் கலவி செய்ய திருவுள்ளம் கொண்டு மாலை பொழுதிலே வந்து சேர்ந்து மென்மலர் பள்ளியிலே தங்கியிருந்து அதிலே திருப்தி இல்லாமல் என் மனதிலே ஏகதத்துவமாய் புகுந்து அவரின் பிரிவை தாங்க மாட்டாமையால் ஏற்பட்ட துன்பத்தால் என் நீலக்கண்கள் நீர் தழும்பும்படி நின்ற பெருமானின் ஊர் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூர். அது எப்படிப்பட்ட ஊர் என்றால், கரையை உடைய கடல் போல் நீண்ட வீதிகளாலும் ஆகாசமளவு ஓங்கியிருக்கும் சுண்ணாம்பு பூசிய வெளுத்த மணி மாடங்களாலும் சூரியனின் கதிர்களே மறையும் அளவிற்கு உண்டாகும் கரும்பு ஆலை புகையாலும் கூடிய அழகிய வீதிகளை உடைய ஊர் என்று திருமங்கை ஆழ்வார் வியந்து போற்றுகிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற நாராயணன், சென்னை.